Welcome to Shorthand Tamizha. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ எக்ஸாமுக்கு வந்து லாஸ்ட் ஒன் மந்த்து தான் இருக்குது. ஸோ அந்த லாஸ்ட் ஒன் மந்த்துக்கு ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஃப்ரேசஸ் வந்து இப்போ உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இந்த லாஸ்ட் ஒன் மந்த்துக்கு வந்து ஆன்லைன் பேட்ச் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸோ நாளைக்கு மண்டேலேருந்து ஜாயின் பண்ணிக்கங்க. ஸோ ஒன் மந்த்துக்கான உங்களுக்கு லைவ் கிளாஸ் வந்து நடக்கும். இப்போ English senior அப்படின்னா நீங்கள் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் பே பண்ணணும் லைவ் கிளாஸுக்கு. இது English Juniorனா த்ரீ ஃபிஃப்டி பே பண்ணணும். ஸோ ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு வந்து பே பண்ணிவிட்டு ஸோ நீங்கள் லைவ் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறோம். ஏதாச்சும் டவுட்ஸ் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கங்க. சரிங்களா? ஸோ ரெண்டுக்குமே வந்து இண்டிவிஜுவல் லைவ் கிளாஸ் நடக்கும். ஸோ செவன் டு எயிட்டில் வந்து நடக்கும். சரிங்களா? ஏதாச்சும் டவுட்ஸ் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்குங்க லைவ் கிளாஸ் சம்மந்தமாக. ஸோ லைவ் கிளாஸ் போயிட்டுருக்கு. ஸோ ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது வந்து இப்போது இந்த ஃப்ரேசஸில் வந்து எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ஆஸ் அ மேட்டர் ஆஃப் அப்படிங்கிற வார்த்தைக்கு அப்புறம் as a matter of fact தான் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஆஸ் அ மேட்டர் ஆஃப்க்கு அப்புறம் உங்களுக்கு தெரியாத என்னென்ன வார்த்தைகள் இருக்கோ ஸோ அந்த வார்த்தைகள்லாம் இந்த சீரீஸாக பார்க்க போகிறோம். ஆஸ் அ மேட்டர் ஆஃப்க்கு அப்புறம் என்னென்ன வார்த்தைகள்லாம் வரலாம் எக்ஸாமில். ஏன்னா இந்த வார்த்தை வந்துச்சு அப்படின்னா டக்குன்னு நீங்கள் வந்து ஸ்ட்ரோக் போட்டுருவீங்க. நம்ம பார்க்காத வார்த்தைகள் வரும்பொழுது அதை நம்ம பிரித்து எழுத ட்ரை பண்ணுவோம். அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து ஸ்பீடு வந்து குறையும். புரியுதுங்களா? ஸோ அதனால் இப்போ ஆஸ் அ மேட்டர் ஆஃப் ஃபேக்ட்டுக்கு அப்புறம் என்ன வார்த்தைகள் வரலாம் அப்படின்னா as a matter of right. சரிங்களா? ஆஸ் அ மேட்டர் போட்டுடுறீங்க, அதுலேயே வந்து ரைட் ஸ்ட்ரோக் ஜாயின் பண்ணி எழுதிடுறீங்க. சரிங்களா? அடுத்தது வந்து as a matter of course வரலாம். புரியுதுங்களா? ஆஸ் அ மேட்டர் போட்டுடுறீங்க. சரிங்களா? அதுலேயே வந்து கர்ரு எஸ் போட்டுடுறீங்க. சரிங்களா? அடுத்தது வந்து as a matter of form. சரிங்களா? இப்போ ஆஸ் அ மேட்டர் வந்து இது கொஞ்சம் டபுளிங் பண்ணி நீங்கள் இந்த ஸ்ட்ரோக் போட்டிருக்கணும். ஆஸ் அ மேட்டர் போட்டு அதை எஃப்ஆல் வந்து நீங்கள் கட் பண்ணணும். புரியுதுங்களா? ஸோ ஸ்க்ரீனுக்கு உங்களுக்கு சின்னதாக தெரியும். அடுத்தது as a matter of convenience. இப்போ ஆஸ் எ மேட்டர் போட்டுடுறீங்க. நார்மலாக எப்போ நம்ம போடுற ஆஸ் எ மேட்டர் ஸ்ட்ரோக் போட்டுடுறோம். அதில் வந்து கன்வீனியன்ஸுக்கு ஃபார்முக்கும் கன்வீனியன்ஸுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா எஃப்ஆல் கட் பண்ணி என் ஹூக் போட்டு எஸ் போடணும். புரியுதுங்களா? அதுதான் வந்து கன்வீனியன்ஸு. இதே as a matter of form அப்படின்னா நார்மலாக எஃப்ஆல் கட் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சுது. சரிங்களா? அடுத்தது வந்து as a matter of necessity அப்படின்னு வரலாம். இப்போ ஆஸ் எ மேட்டர் போட்டுடுறீங்க, அதுக்கு கீழே வந்து என் போட்டு எஸ் சர்க்கிள் போட்டிங்க அப்படின்னா as a matter of necessity. So N S போட்டிங்கன்னா நெசசிட்டி. அடுத்தது as a matter of principle. So இதெல்லாம் வந்து ஒரு சில ஸ்பீடில் வந்திருக்கு. இப்போ ஆஸ் எ மேட்டர் போட்டுடுறீங்க, அதை வந்து அது கூட வந்து பர் ஸ்ட்ரோக் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா as a matter of principle. சரிங்களா? இப்போ அடுத்தது இப்போ ரைட்ஸ் சம்மந்தமாக என்னென்ன வார்த்தைகள்லாம் வரும் அப்படின்னு பார்க்கலாம். சரிங்களா? இப்போ ஃபண்டமெண்டல், இப்போ இது எல்லாமே ரொம்ப முக்கியமான வார்த்தைகள். இப்போ ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பாருங்கள். இப்போ நம்ம ஃபண்டமெண்டல் போடுறோம், அதுலேயே வந்து ஒரு அப்வேர்டு ஆர் போட்டு ஸோ அதில் வந்து எஸ் சர்க்கிள் போட்டுறோம். ஸோ ஸ்மால் ஆர் போடணும். சரிங்களா?
ஆர் ஸ்ட்ரோக்கில் பாதி. அடுத்தது இங்கே பாருங்கள், ஹியூமன் ரைட்ஸ் அப்படிங்கும் பொழுது ஹியூமன் ஸ்ட்ரோக் போட்டுடுறீங்க, அதுலேயே ஒரு அப்வேர்டு ஆர் போட்டு எஸ் போட்டிங்கன்னா ஹியூமன் ரைட்ஸு. அடுத்தது பாருங்கள், legal rights. So legal stroke போட்டுடுறீங்க, அதுலேயே ரைட்ஸ் ஜாயின் பண்ணிக்கிறீங்க, லீகல் ரைட்ஸு. அடுத்தது civil rights. So civil stroke போட்டுட்டு அதுலேயே வந்து ஒரு அப்வேர்டு ஆர் எஸ், இது வந்து சிவில் ரைட்ஸு. அடுத்தது எக்கனாமிக் ரைட்ஸு. இப்போ எக்கனாமிக் ஸ்ட்ரோக் போட்டுடுறீங்க, அதில் வந்து ரைட்ஸ் வந்து ஜாயின் பண்ணி எழுதணும். அடுத்தது பொலிட்டிக்கல் ரைட்ஸு, பொலிட்டிக்கல் போட்டுடுறீங்க, அதில் வந்து ரைட்ஸ் ஜாயின் பண்ணி எழுதணும். இது எல்லாமே உங்களுக்கு ஸ்பீடில் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும், சரிங்களா? இதெல்லாமே நீங்கள் வந்து நல்லா கவனிச்சிக்கிங்க. அடுத்தது கன்சியூமர் ரைட்ஸு. இதெல்லாம் லெட்டர் பேசேஜில் வந்து உங்களுக்கு இந்த கன்சியூமர் ரைட்ஸ் எல்லாம் வரும், சரிங்களா? ஸோ கன்சியூமர் ஸ்ட்ரோக் போட்டுடுறீங்க, அதில் வந்து ரைட்ஸ் ஜாயின் பண்ணி எழுதிடுறீங்க, சரிங்களா? கன்சியூமர் போடுறீங்க, அதில் வந்து ரைட்ஸ் ஜாயின் பண்ணிக்கணும். அடுத்தது women's rights. So women's stroke போடுறீங்க, அதுக்குள்ளே ஒரு எஸ் சர்க்கிள் போட்டு அப்வர்ட் ஆர் எஸ் போட்டிங்க அப்படின்னா உமன்ஸ் ரைட்ஸு. அடுத்தது ஓட்டிங் ரைட்ஸு, சரிங்களா? இப்போ இந்த எக்ஸாமில் வந்து நமக்கு எலெக்ஷன் பற்றி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எலெக்ஷன் இப்போ தான் முடிஞ்சிருக்கு. ஸோ அதனால் இந்த ஓட்டிங் ரைட்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்குது. இப்போ ஓட்டிங் போடுறீங்க, ஓட் போட்டுட்டு அதுலேயே ரைட்ஸ் எழுதிக்கிறீங்க. இந்த ஐஎன்ஜி தேவைப்படாது, ஏன்னா ஓட் ரைட்ஸ் அப்படின்னு வராது, ஓட்டிங் ரைட்ஸ் அப்படி தான் வரும், சரிங்களா? ஓட் போடுறீங்க, அதுலேயே ரைட்ஸ் ஜாயின் பண்ணி எழுதிடுறீங்க, சரிங்களா? இப்போ ரைட்ஸ் பார்த்து முடிச்சிட்டாங்களா? அடுத்தது வந்து செக்டார் பார்க்க போகிறோம். ஸோ செக்டார் சம்மந்தமாக வந்து நமக்கு பழைய ஸ்பீடில் நிறைய பேசேஜில் செக்டார் வந்திருக்கு. ஸோ அது எல்லா வார்த்தைகளையும் உங்களுக்கு லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இப்போது பப்ளிக் செக்டார் அப்படிங்கும் பொழுது பப்ளிக் ஸ்ட்ரோக் போட்டுடுறீங்க, அதில் வந்து செக்டாரை ஜாயின் பண்ணிக்கணும், சரிங்களா? Public sector. அடுத்தது ப்ரைவேட் செக்டார் பாருங்கள், ப்ரைவேட் போடுறீங்க, அதில் செக்டார் எஸ் சர்க்கிள் போட்டு கே வந்து டபுளிங் பண்ணிக்கங்க. அடுத்தது கவர்மெண்ட் செக்டார். இப்போ கவர்மெண்ட் ஸ்ட்ரோக், ஒரு ஸ்ட்ரோக்கு கடியில் கே வந்து டபுளிங் பண்ணி எழுதுனீங்கன்னா கவர்மெண்ட்டு, அதே தான் கவர்மெண்ட்டு போடுறீங்க, ஒரு எஸ் சர்க்கிள் கே டபுளிங், சரிங்களா? Government sector. அடுத்தது கார்ப்பரேட் செக்டார். கார்ப்பரேட்டு கர் போடுறீங்க, ஒரு பர் ஸ்ட்ரோக் போடுறீங்க, அதுலேயே எஸ் சர்க்கிள் ஜாயின் பண்ணி செக்டார் எழுதிடுறீங்க, சரிங்களா? Corporate sector. அடுத்தது பிரைமரி செக்டார். பிரைமரிக்கு வந்து பிரைமரி ஸ்ட்ரோக் ஃபுல்லாலாம் போடக்கூடாது. இப்போ வந்து பர் போடுறீங்க, எம் போட்டு அதில் செக்டார் போட்டுறீங்க. இது செகண்டரி செக்டாருங்கிறது வந்து அடுத்த ஸ்ட்ரோக் வரும் பாருங்கள். அடுத்தது ரூரல் செக்டார். இப்போ ரூரல் ஆர் வந்து டபுளிங் பண்ணி எழுதிட்டிங்கன்னா ரூரல், அதுலேயே எஸ் சர்க்கிள் போட்டு கே டபுளிங் பண்ணால் ரூரல் செக்டார். அடுத்த வார்த்தை அர்பன் செக்டார். இப்போ ரூரல் வந்தால் அடுத்தது அர்பன் வரலாம். இப்போ அர்பன் செக்டார் பாருங்கள், அர்பனுக்கு நீங்கள் டவுன்லோட் ஆர் பி போட்டுறீங்க, அதில் என் போடும் பொழுது அதுலேயே எஸ் சர்க்கிள் போட்டு செக்டார் ஜாயின் பண்ணிடுறீங்க, அர்பன் செக்டார். அடுத்தது அக்ரிகல்ச்சர் செக்டார், அக்ரிகல்ச்சர் கர் வந்து டப்ளிங் பண்ணி எழுதிடுங்க. இப்போ நீங்கள் அக்ரிகல்ச்சர் ஸ்ட்ரோக் போடுறீங்க, அந்த மாதிரி எழுதிடுறீங்க. அக்ரிகல்ச்சர் போட்டு அதுலேயே எஸ் சர்க்கிள் கே டபுளிங், சரிங்களா? Agriculture sector. இப்போ வந்து பிரைமரி செக்டார் இங்கே பார்த்தீங்களா, அதே மாதிரியே பாருங்கள் செகண்டரி செக்டார். ஸோ செகண்டு போட்டு ஆர் ஹூக் போடுறதுல எஸ் சர்க்கிள் போட்டுக்கணும், சரிங்களா? இது வந்து செகண்டரி செக்டார். ஸோ இப்போ நம்ம இந்த பார்ட்டில் வந்து நம்ம என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா ஆஸ் எ மேட்டர் பார்த்தோம், அடுத்தது ஆஸ் எ மேட்டர் ஆஃப் பார்த்தோம், அடுத்து ரைட்ஸ் பார்த்தோம், அடுத்தது செக்டார் பார்த்தோம், சரிங்களா? இன்னும் அடுத்து வரப்போகிற சீரீஸில் வந்து பார்ட் வீடியோவில் உங்களுக்கு ஒரு ஒரு வீடியோஸாக உங்களுக்கு வந்து நாங்கள் கவர் பண்ணுறோம். ஸோ அதில் எக்ஸாம் டைமில் உங்களுக்கு இந்த வேர்ட்ஸ் எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்து ஸோ நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? சரி, ஓகே, அடுத்த பார்ட்டில் வந்து ஸோ வீடியோவில் பார்க்கலாம். Thank you.